பங்குச்சந்தை தொழிலை நேசித்து செய்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இனிமையான இன்ட்ராடே சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவருக்கும் இந்த மதுரை முத்துமாணிக்கத்தின் அன்பான வணக்கம். வற்றாத ஜீவநதியாய் செல்வ வெள்ளம் நாள்தோறும் கரை புரண்டு ஓடிக்கொண்டிருக்கும் பங்குச்சந்தை என்னும் மகாநதியின் எந்த ஒரு சுழலிலும் சிக்கிக்கொள்ளாமல் பாதுகாப்பாகவும் போதுமென்ற மனதோடும் அன்றாட ஊதிய தாகத்தை தணித்து கொண்டு மிகவும் தனித்துவமாக தினவணிகம் செய்து வரும் நம் குருகுல மாணவர்களின் கடந்த வாரத்தின் தினவணிக செயல்பாடுகள் குறித்த குரல் பதிவுகளை அடுத்து கேட்க இருக்கிறோம். எந்த ஒரு ட்ரேடரையும் வஞ்சித்து அவர்களிடமிருந்து பணத்தை அபகரித்து விட வேண்டும் என்ற நோக்கமெல்லாம் பங்குச்சந்தைக்கு இல்லவே இல்லை. தண்ணீரின் இயல்பை குறித்து ஒரு விடுகதை சொல்வார்கள், பள்ளத்தை கண்டால் பாய்ந்தோடும் பாம்பு என்று. தண்ணீர் பயணித்து கொண்டிருக்கும் பாதையில் மேடான பகுதிகள் வரும்போது அதை தவிர்த்து தானாகவே தாழ்வான பகுதியை நோக்கி திரும்பிச் செல்லும் இயல்பு தண்ணீருக்கு எந்த காலத்திலும் மாறப்போவதே இல்லை. ஏறக்குறைய இதே இயல்பு தன்மையோடு தான் பங்குச்சந்தையும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த மகாநதியின் நீரோட்டத்தின் வேகம் அறிந்து அதன் போக்கிலேயே பாதுகாப்பாக சிறிது தூரம் பயணம் செய்து கரையேறவும் அல்லது சில குறிப்பிட்ட இடங்களில் தடை ஏற்பட்டு திரும்பும் இடங்களை கண்டறிந்து அங்கிருந்து சிறிது தூரம் சவாரி செய்யவும் கற்றுக்கொண்டு எந்தவித தயக்கமும் பதட்டமும் இல்லாமல் கெத்தான தினவணிகத்தை மேற்கொண்டு வரும் குருகுல மாணவர்களின் தினவணிக அனுபவங்கள் மற்ற மாணவர்களுக்கும் பயனுள்ளதாக அமைய வேண்டும். சிறு சிறு தவறுகளை திருத்திக் கொள்ளவும் லாபத்தின் சதவீதத்தை அதிகரிக்க ஊக்கப்படுத்தும் உந்து சக்தியாகவும் இந்த பதிவுகள் இருக்கட்டும். தினவணிகத்தின் போது தன்னெழுச்சியாக நிகழும் மனதின் ஆதிக்கத்தை படிப்படியாக கட்டுக்குள் கொண்டு வந்து ஆழ்ந்த பங்குச்சந்தை பற்றிய ஞான தெளிவோடு தவறுகளின் சதவீதத்தை பூஜ்ஜியமாகவும் லாபங்களின் சதவீதத்தை படிப்படியாக அதிகரித்து கொண்டே செல்லும் இனிமையான இன்ட்ராடே ஒவ்வொரு ட்ரேடருக்கும் மிக மிக இயல்பான நடைமுறையாக இருக்க வேண்டும். இந்த லட்சிய இலக்கினை நோக்கி பயணித்துக் கொண்டிருப்பதுதான் நமது இனிமையான இன்ட்ராடே குருகுலம். தினவணிகத்தில் சம்பாதிப்பதற்கும் பணத்தை இழப்பதற்கும் வாங்கி விற்பது அல்லது விற்று வாங்குவது என்ற இரண்டே இரண்டு செயல்பாடுகள் இருப்பதைப் போல அந்த செயல்பாடுகளுக்கான முடிவுகளையும் நாம் இரண்டு விதமாகத்தான் எடுக்க முடியும். ஒரு திசையில் பயணிக்கும் ஒரு பங்கு இன்னும் அதே திசையில் தொடர்ந்து செல்ல வாய்ப்பு இருக்கிறதா, எதிர் திசையில் பயணிக்க ஆயத்தமாகிறதா என்பதை சில குறிப்புகளால் உணர்ந்து வாங்கி விற்கவோ விற்று வாங்கவோ முடிவெடுப்பது மட்டுமல்லாமல் சரியான என்ட்ரி பிரைஸை தேர்வு செய்து அதற்காக காத்திருந்து என்ட்ரி கொடுப்பது வரை கொஞ்சமும் பதட்டமில்லாத நிதானமான மனநிலை ஒரு தினவணிகருக்கு வந்துவிடுமானால் அதுவே தொண்ணூறு சதவீத வெற்றி வாய்ப்பை உறுதி செய்துவிடும். தினவணிகத்தில் தொண்ணூறு சதவீத சிறந்த முடிவுகள் எடுக்கும் திறமை ஒரு தினவணிகருக்கு வந்துவிட்டால் அந்த ட்ரேடர் நிச்சயமாக லாபத்தின் பக்கம்தான் இருப்பார். மீதமிருக்கும் பத்து சதவீத முடிவுகள் தவறும் பட்சத்தில் அதனையும் லாப நஷ்டமில்லாத காஸ்ட் டு காஸ்ட் ப்ரைஸில் கிரேட் எஸ்கேப் செய்யவும் பயிற்சி எடுத்துக்கொண்டால் எந்த ஒரு மன சஞ்சலமும் இல்லாத இனிமையான இன்ட்ராடேயை தொடர்ந்து நிகழ்த்தி காட்ட முடியும். சாமானிய மக்களுக்கும் சாதகமான பல அம்சங்களுடன் தான் பங்குச்சந்தையின் இயக்கம் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த அம்சங்களை தேர்வு செய்வதில் நாம் காட்டும் சாமர்த்தியமும் சமயோஜிதமும் தான் மற்ற அனைவரிடமிருந்தும் வேறுபடுத்தி காட்டும் என்பதை மனதில் நிறுத்தி ஒவ்வொரு மாணவரும் செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். நான் சத்தியமூர்த்தி, திருநெல்வேலியிலேருந்து பேசுகிறேன். இந்த வாரம் வந்து பதினெட்டாம் தேதி நியூட்ரல் ட்ரெண்டாக இருந்தது. நான் வந்து பஜாஜ் ஆட்டோ அது வந்து எட்டாயிரத்தி நானூறுரூவாய்க்கு பை பண்ணி எட்டாயிரத்தி நானூற்றி முப்பது ரூபாய்க்கு செல் பண்ணி எக்ஸிட் ஆனேன். Point three five percent profit. அப்புறம் டியூஸ்டே வெனஸ்டே வந்து நான் கோயிலுக்கு போனதுனால நான் ட்ரேட் எதுவும் பண்ணலை. இருபத்தி ஒன்றாந்தேதி வந்து பை ப்ரெஷர் கொஞ்சம் இருந்துச்சு. நான் ஏபிபி வந்து பை பண்ணி செல் பண்ணி பாயிண்ட் ஃபைவ் ஒன் பர்சன்டேஜும், இருபத்தி ரெண்டாந்தேதி வந்து அப்போலோ ஹாஸ்பிட்டல் வந்து பை பண்ணி செல் பண்ணி பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜும் ப்ராஃபிட் எடுத்தேன். டோட்டலாக இந்த வாரம் வந்து ப்ரோக்கரேஜ் போக one point two percent profit எனக்கு கிடச்சிது. Thank you very much sir.
Sir good morning sir, Ramesh sir, கோயம்புத்தூர்லேருந்து சார். சார் நான் மண்டே வந்து லீவ் சார், ட்ரேட் பண்ணல சார். டியூஸ்டே வந்து மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா செல்லிங் ப்ரைஸ் ஜாஸ்தியாக இருந்தது. நான் எடுத்த ஸ்டாக் வந்து பிஹெச்இஎல் வந்து செல் பை பண்ணி பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் ப்ராஃபிட் பண்ணேன் சார். அப்புறம் பஜாஜ் ஆட்டோ வந்து செல் பை பண்ணி பாயிண்ட் த்ரீ பர்சன்டேஜ் ப்ராஃபிட் பண்ணேன் சார். ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி யோசி கான்செப்ட் சார். அப்புறம் வெட்னஸ்டே வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து ஸ்டார்டிங் நியூட்ரல் ட்ரெண்டு, அதுக்கப்புறம் செல்லிங் ப்ரைஸ் ஜாஸ்தியாக இருந்தது. நான் எடுத்த ஸ்டாக் வந்து இண்டஸ்இன் பேங்க் வந்து செல் பை பண்ணி பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்டேஜ் மாற்றி யோசி கான்செப்ட்டில் பண்ணேன் சார். அப்புறம் தேர்ஸ்டே வந்து மார்க்கெட் வந்து நியூட்ரல் மார்க்கெட்டு. அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஸ்டாக் வந்து அப்போலோ ஹாஸ்பிட்டல் வந்து பை செல் பண்ணி point four five percentage profit வந்து பண்ணேன் சார் மாற்றி யோசி கான்செப்ட்டில். அப்புறம் இன்னொரு அடுத்த ஸ்டாக் வந்து அப்போலோ டயர் வந்து பை செல் பண்ணி பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்டேஜ் ப்ராஃபிட் பண்ணேன் சரியாக யோசிச்ச கான்செப்ட்டில். ஃப்ரைடே வந்து மார்க்கெட் பார்த்தீங்கன்னா நியூட்ரல் மார்க்கெட் சார். நான் எடுத்த ஸ்டாக் வந்து கோல் இந்தியா சார். கோல் இந்தியாவில் வந்து செல் பை பண்ணி பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ் ப்ராஃபிட் பண்ணேன் சார். ஓவராலாக two point nine percentage profit பண்ணேன் சார். மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தொடர்ந்து ட்ரேட் பண்ணணும். தொடர்ந்து ட்ரேட் பண்ணும்போது தான் அப்பப்போ நமக்கு ஏதாவது தவறு நடக்கும்போது நம்ம சார்கிட்ட வந்து சந்தேகம் கேட்கும்போது அவர் வந்து நமக்கு ஒரு ஆலோசனை சொல்லுவார். அந்த ஆலோசனையை சரியாக புரிஞ்சுக்கிட்டு பண்ணும்போது வந்து எந்த ஒரு மன சஞ்சலத்துக்கு ஆளாகாமல் கரெக்டான ட்ரேட் எடுக்க முடியும். நமக்கு எப்போவுமே வந்து அது வந்து இனிமையான இன்ட்ராடே வழிவகுக்கும். இது வந்து என்னோடய அனுபவம் அதில் சொல்கிறேன் நான். ஏன்னா நான் வந்து நிறைய டைம் வந்து இதே மாதிரி எடுக்கும்போது ட்ரேடு பதட்டமாகவே பண்ணிட்டு இருந்திருக்கேன். அப்புறம் திருப்பி சார்கிட்ட சொல்ல சொல்ல ஒவ்வொரு மார்க்கெட் வந்து எப்படி இயங்கும், எவ்வளோ தூரம் போகும், அப்படி எல்லாத்தையும் நம்ம என்கிட்ட சொல்லி கொடுத்துருக்காரு. ஒவ்வொரு வாட்டியும் கேட்கும்போது அதே திரு திரும்ப திரும்ப ரிப்பீட்டடாக கேட்கும்போது அதே கேள்விக்கு வந்து வேறு வேறு பதில் வந்து நமக்கு புரிகிற அளவுக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. நன்றி, வாழ்க வளமுடன்.
நான் திருநெல்வேலியிலேருந்து சபாபதி பேசுகிறேன். திங்கக்கிழம வந்து நியூட்ரலாக இருந்துச்சு. நான் இண்டஸ் டவருங்கிற ஸ்டாக்கை வந்து பன்னிரெண்டு முப்பத்தஞ்சில் பை பண்ணி ஒரு zero point nine one percentage profit பார்த்தேன். அதுக்குப்பிறகு செவ்வாய்க்கிழமை வந்து புதன்கிழமையும் நான் ட்ரேட் எதுவும் பண்ணலை. வியாழக்கிழம வந்து பை ப்ரெஷரில் இருந்தது. அதில் ஐசிஐசிஐ புள்ளிங்கிற ஸ்டாக்கை வந்து ஐநூற்றி எழுபத்தி ஒன்று புள்ளி ஐம்பதில் ஒரு செல் என்ட்ரி கொடுத்துருந்தேன். ஆனால் அதை அப்படியே அரைச்சிக்கிட்டே இருந்தனால காஸ்ட்டு காஸ்ட்டு எக்ஸிட் ஆகிட்டேன். அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழம நான் எதுவும் ட்ரேட் பண்ணலை. ஓவரால் நான் வந்து இந்த வாரத்தில் வந்து ப்ரோக்கரேஜ் போக ஒரு zero point seven two percentage profit sir. Thank you sir.
வாழ்க வளமுடன். வணக்கம் சார், நான் வினோத், சென்னை ஆவடியிலேருந்து பேசுகிறேன். இந்த வாரம் மண்டே வந்துட்டு மார்க்கெட் நியூட்ரல் கண்டிஷனில் ஓப்பனிங் ஆகிட்டு, அதுக்கப்புறம் செல்லிங் ப்ரெஷர் ஆகிட்டு, மறுபடியும் நியூட்ரல், மறுபடியும் பையிங் ப்ரெஷர்னு மாறி மாறி இருந்தது சார். அன்றைக்கி நான் வந்துட்டு ஒரு ஸ்டாக் தான் என்னால் பிக் பண்ண முடிஞ்சது, கமின்ஸ் இந்தியா. மாற்றி யோசிக்கிற டெக்னிக்கில் செல் பை பண்ணி point eight three percentage profit book பண்ணேன். ரெண்டாவது வேறு எந்த ஷேரும் கிடைக்காதால நான் அன்றைக்கி அந்த ஒரு ட்ரேடோட க்ளோஸ் பண்ணிட்டேன் சார். செவ்வாய்க்கிழமை மார்க்கெட்டு நெகட்டிவ் ஓப்பனிங்கு, அதுக்கப்புறம் ஹெவி செல்லிங் ப்ரெஷரு. அன்றைக்கி கான்காரில் டைரக்ஷன் ட்ரேடில் செல் பை பண்ணி பாயிண்ட் செவன் பர்சன்டேஜும், ஹீரோ மோட்டோ கப்பில் டைரக்ஷன் ட்ரேடில் வந்துட்டு செல் பை பண்ணி பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்டேஜும் ப்ராஃபிட் புக் பண்ணேன். அன்றைக்கி டோட்டலாக one point three percentage profit. புதன்கிழமை மார்க்கெட்டு அதே மாதிரி நியூட்ரல் கண்டிஷனில் ஆரம்பித்து செல்லிங் ப்ரெஷரில் இருந்தது. அன்றைக்கி இண்டஸ்இன் பேங்க்கில் மாற்றி யோசிக்கிற டெக்னிக்கில் செல் பை பண்ணி பாயிண்ட் செவன் டூ பர்சன்டேஜும், கமின்ஸ் இந்தியாவில் மாற்றி யோசிக்கிற டெக்னிக்கில் செல் பை பண்ணி one point zero three percentage ப்ராஃபிட்டும் book பண்ணேன். அன்றைக்கி டோட்டலாக one point seven five percentage profit sir. வியாழக்கிழமை மார்க்கெட்டு நியூட்ரல் கண்டிஷன், நல்ல பையிங் ப்ரெஷர் இருந்தது. அன்றைக்கி எல்என்டிஎஃப்ஹெச் அப்படின்ற ஷேர் வந்துட்டு மாற்றி யோசிக்கிற டெக்னிக்கில் செல் பை பண்ணி point eight percentage, Bharat Forge வந்துட்டு மாற்றி யோசிக்கிற டெக்னிக்கில் செல் பை பண்ணேன். அது ரொம்ப நேரம் டார்கெட் கொடுக்காம ஒரே இடத்துல அரைச்சிருந்தால minimum profit point four five percentage profit book பண்ணிட்டு எஸ்கேப் ஆகிட்டேன். அன்றைக்கி டோட்டல் ப்ராஃபிட் வந்துட்டு one point two five percentage. வெள்ளிக்கிழமை மார்க்கெட்டு நியூட்ரல் கண்டிஷன், அதுக்கப்புறம் செல்லிங் பையிங் சொல்லிட்டு மாறி மாறி நடந்துகிட்டே இருந்தது. அதில் சிஎஸ்சி வந்துட்டு வெயிட் பண்ணி டார்கெட் அச்சீவ் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணி மாற்றி யோசிக்கிற டெக்னிக்கில் செல் பை பண்ணி point eight percentage profit book பண்ணேன். அதுக்கப்புறம் ரெண்டாவது ஷேர் வந்து எதுவுமே கிடைக்கல, ரொம்ப நேரம் வெயிட் பண்ணேன். அதுக்கப்புறம் ஒரு பத்தே கால் பத்து இருபது டைம் வாக்கில் பாரத் ஃபோர்ஜ் கிடச்சிது. அதுலேயும் மாற்றி யோசிக்கிறதுல செல் பை பண்ணி point six two percentage profit book பண்ணேன். டோட்டலாக one point four two percentage profit. இந்த வாரம் வந்துட்டு ப்ரோக்கரேஜ் டேக்ஸ் எல்லாம் போக six point eight percentage profit book பண்ணேன் சார். Thank you sir.
வணக்கம், சிவகுமார் நெய்வேலியிலேருந்து பேசுகிறேன். இந்த வாரம் ட்ரேடிங் டீட்டெயில்ஸு என்னென்னா, மண்டே வந்து சிஎஸ்சி அது வந்து பை பண்ணி செல் பண்ணேன். அது ஒரு பாயிண்ட் சிக்ஸ் நைனும், பிஹெச்இஎல் செல் பண்ணி பை பண்ணேன் ஒரு பாயிண்ட் ஃபோர் ஃபைவும், டோட்டலாக one point one four percent profit book பண்ணியிருந்தேன். செவ்வாய்க்கிழமை வந்து பஜாஜ் ஆட்டோ செல் பண்ணி பை பண்ணதில் ஒரு point five percent profit book கிடச்சிது. ஹெச்டிஎஃப்சி ஏஎம்சியும் பை பண்ணி செல் பண்ணதில் ஒரு பாயிண்ட் த்ரீ செவன் கிடச்சிது. Point eight seven percent profit செவ்வாய்க்கிழமை கிடச்சிது. புதன்கிழமை வந்து கமின்ஸ் வந்து செல் பண்ணி பை பண்ண ஒரு பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட்டும், இண்டஸ் பேங்க் செல் பண்ணி பை பண்ணது ஒரு point five percent, point nine percent டோட்டலாக புதன்கிழமை கிடச்சிது. அப்புறம் வியாழக்கிழமை வந்து எல்என்டி ஃபினான்ஸ் ஹோல்டிங் செல் பண்ணி பை பண்ண ஒரு point six five percent profit book பண்ணேன். வெள்ளிக்கிழமை சிஇஎஸ்சி செல் பண்ணி பை பண்ண ஒரு point five perc five percent profit. டோட்டலாக இந்த வாரம்னு பார்த்தா ஒரு four point one one percent total profit வந்திருக்கு. நன்றி, வணக்கம்.
வாழ்க வளமுடன். நான் அரக்கோணத்துலேருந்து ராஜேஷ் சார். இந்த வாரம் திங்கட்கிழமை வந்து மார்க்கெட் நியூட்ரல் ட்ரெண்டாக இருந்தது சார். நான் வந்து பாரத் ஃபோர்ஜ் வந்து ஆயிரத்தி தொண்ணூற்றி எட்டுக்கு பை பண்ணி ஒரு பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் ப்ராஃபிட்டில் எக்ஸிட் ஆகிட்டேன் சார். செவ்வாய்க்கிழமைலேருந்து நான் வந்து ட்ரேட் பண்ணலை சார். ஏன்னா வந்து வேர்க்கடலை பறிக்கிற வேலை இருந்தது சார். செவ்வாயிலேருந்து வெள்ளிக்கிழமை வரையும் லீவ் எடுத்துட்டேன் சார். இந்த வாரம் ப்ரோக்கரேஜ் டேக்ஸ் எல்லாம் போக ஒரு point five percentage profit sir. அடுத்த வாரத்துலேருந்து கரெக்டாக ட்ரேட் பண்ணி உங்களுக்கு மெசேஜ் பண்ணிடுறேன் சார். நன்றி சார்.